பஞ்சநாதன் சார் சொல்லுங்க, துலா ராசினருக்கு வரக்கூடிய நாட்கள் இனிமையான நாட்களா இருக்க போதா, என்ன மாற்றம் நிகழப்போகுது?
துலாம் ராசினாலே அதுக்கு ஒரு சிம்பல் வச்சிருக்காங்க, தராசு அப்படின்னு. நியாயப்படி நடக்கக்கூடிய மனிதர்கள் துலாம் ராசிக்காரர்கள். எது நியாயமோ அதன் பக்கம்தான் நாங்க நிற்போம் அப்படின்னு நிற்கக்கூடியவங்க. இந்த ஆண்டு பிறக்கிற போதே யாருக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலா ராசிக்காரர்களுக்கு தான் மிகப்பெரிய அதிர்ஷ்டம். ஆண்டு பிறக்கக்கூடிய நட்சத்திரமே துலாம் ராசியிலே இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரத்துல தான் பிறக்கிறது. இவர்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தான் உச்சமாக இருக்கிறார். மிகப்பெரிய சாதனை மனிதர்களாக துளாராசிக்காரர்கள் இந்த ஆண்டு ஆகப் போகிறார்கள் அப்படிங்கிறது அதுக்கு அர்த்தம். அப்ப பெரிய அளவுக்கு பினான்சியலா ஒரு வளர்ச்சியை தரப்போகிறது துளாராசிக்காரர்களுக்கு. ரொம்ப சந்தோஷமா அவர்கள் இருக்கலாம். இந்த துறை, அதாவது நீதிபதிகளாக இருக்கக்கூடியவர்கள், பேராசிரியர்களாக இருக்கக்கூடியவர்கள், மருத்துவர்கள் மிகப்பெரிய சாதனைகளை பண்ணுவார்கள். இந்த மருத்துவர்கள் கைதொட்டு பல வியாதிகள் குணமாகும். துலாம் ராசி மருத்துவர்கள் கைதொட்டு அந்த ஒரு யோகம் இருக்கிறது. இந்த ராகு பகவான் 5ஆம் இடத்துக்கு வரார். அப்படி வருகிற போது சேர்க்கையில் கவனமாக இருக்கணும், ஃப்ரெண்ட்ஷிப்ல கவனமா இருக்கணும். அதாவது டாக்ஸிக் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் பாருங்க. அப்படி தீய நட்பு ஒன்று துலாம் ராசிக்காரர்களை நெருக்க போகிறது. அந்த டாக்ஸிக் ஃப்ரெண்டை இனம் கண்டு இவர்கள் ஒதுக்குவார்கள். இவங்க கெட்டவங்க, இவங்களோட பழகக்கூடாது அப்படின்னு துளாராசிக்காரர்கள் ஒதுக்குவார்கள். அந்த நன்மை நிகழப்போகிறது. தண்ணீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, உணவு விஷயங்கள்ல ஃபுட் பாய்சன் ஆகாம இவர்கள் பார்த்துக்கணும். ரொம்ப வசதியா, ரொம்ப சந்தோஷமா, மன நிறைவான ஒரு வாழ்க்கை இந்த ஆண்டு துளாராசிக்காரர்கள் வாழப்போகிறார்கள் அப்படிங்கிறதா உண்மை.
சார், நீங்க சொன்னதுல இருந்தே ஒரு விஷயம் தெளிவாகுது. துலா ராசினருக்கு முழுக்க முழுக்க நன்மைகள் வந்து சேரப்போற ஆண்டாக அமைய போகுதுன்றது. பீமராஜ் ஐயர் சார், நீங்க சொல்லுங்க, விருச்சிக ராசினருக்கு தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கு, இதுக்கப்புறம் எப்படி இருக்க போகுது?
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய புண்ணியத்திற்கான பலனை வந்து நீங்கள் அனுபவிக்க போறீங்க. கட்டாயம் நீங்கள் வந்து எதிர்நீச்சல் போட்டு நம்ம ஏதாவது சாதிக்கணும், அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இலக்கை நிர்ணயித்து அதை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அம்சமானது இருக்கும். நான்காம் இடம் சொல்லக்கூடியது வளர்ச்சி, முன்னேற்றம், சுகஸ்தானம், மனை, வண்டி, வீடு, வாகனம், சொத்துக்கள் இப்படிப்பட்ட இடமாக இருக்கு. அங்க ராகு வரார் சொன்னா இதன்பால் உங்களுக்கு பற்று, ஈடுபாடு, ஆசை வந்து அதிகமாகும். அதை நேர் வழியில நீங்க அடைவதற்கான முயற்சியை கொண்டா இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு அனுகூலமா இருக்கும். 10ஆம் இடத்துல கேது வரார். அப்படி வரும்போது உங்களுடைய உத்தியோகத்திற்கான தகுதிகளை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். எந்த துறையில, எந்த ஒரு பொசிஷன்ல, எந்த பதவியில நீங்க இருந்தாலும் சரி, அந்த பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்கு நிறைய போட்டி இருக்கு. நம்ம ஏதாவது கற்றுக்கணும் அப்படின்ற எண்ணமானது உங்களுக்கு உண்டாகும். சுயதொழில் வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கு அதுல இன்னும் நிறைய விஷயங்களை கொண்டு வரணும், புதுமையை கொண்டு வரணும், அப்டேட் பண்ணணும், அதை வந்து பெரிய அளவிற்கு பண்ணணுன்ற எண்ணங்கள் வரும். இதற்காகலாம் நீங்க பாடுபடுவீங்க. 8ல குரு இருக்கிறதுனால உங்களுடைய பெயர் வந்து சிறிதளவும் கூட வந்து டேமேஜ் ஆகக்கூடாது. உங்களை பத்தி பேசினாலும் நல்ல விஷயம்தான் சொல்லணும். இப்படிப்பட்ட பண்புகளை நீங்கள் வளர்த்து கொண்டால் இந்த ஆண்டு கட்டாயம் உங்களுக்கு வளர்ச்சி முன்னேற்றத்தை தரக்கூடியதாக அமையும்.
சார், விருச்சிக ராசினருக்கான தமிழ் புத்தாண்டு பலன்களை ரொம்ப விரிவாகவும் தெளிவாகவும் சொல்லியிருக்கீங்க சார். ஹரிஷ்ராமன் சார், நீங்க சொல்லுங்க, தனுசு ராசினருக்கு இனி வரக்கூடிய நாட்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் நிகழப்போதா, இல்ல அவங்க கூடுதல் கவனமா இருக்கணும்?
தனுசு ராசி நண்பர்களுக்கு எங்க தலைவர் பிச்சுமணி சொல்லியிருக்காரு, நான் அடிச்ச மணி யாரு கேட்டதோ இல்லையோ அந்த கடவுளுக்கு கேட்டுருச்சுடா அப்படின்னு. அதான் இப்ப டைம் பீரியட் வந்து செம்ம டைம். ஏன்னா அவர் ஒரு விஷயத்த சொன்னார், ஆண்டு கோள் அப்படின்னு சொன்னா குரு, அந்த குருவுக்கு நீங்க வாண்டடா இருக்கீங்க இப்போ. அதுதான் இருக்கிறதுலே பெரிய அதிர்ஷ்டம். அது மட்டும் கிடையாது, சனியோடைய பார்வையும் இருக்கு. இது ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி உங்களை நல்லது பண்ண போறாங்க. இதுல பெரிய அதிர்ஷ்டமே என்னன்னு பாத்தீங்கன்னா, தெய்வ அனுகிரகம் முழுக்க முழுக்க இருக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொன்னா தனுசு ராசி தான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இப்ப டைம் பீரியட் வந்து உங்களுக்கு அருமையான ஒரு டைம். ஓப்பனா சொன்னா நிறைய பேருக்கு வெளியூர் போறது, நிறைய பேருக்கு தொழில் அமைவது, நிறைய பேருக்கு ரெண்டாம் குழந்தை ட்ரை பண்றோம் sir, we are still trying அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் குழந்தை பிராப்தம் ஏற்படும். நிறைய பேருக்கு புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம். அதே மாதிரி நிறைய பேருக்கு பாராட்டுக்கள் குவியக்கூடிய பிராப்தம். அண்ணன் தம்பி கூட இருக்கக்கூடிய அந்த சகோதரத்தன்மை ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அது இப்ப சரியா போயிடும். நல்ல அந்யோன்யத்தை பார்க்கக்கூடிய பிராப்தம். எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னா, கணவராக இருந்தால் ஒய்ஃபோட ஹெல்த்ல கவனமா இருக்கணும், மனைவியா இருந்தால் கணவருடைய ஹெல்த்ல மட்டும்தான் கவனமா இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு எந்த பாதிப்புமே கிடையாது.
சார் ஒரே வார்த்தையில சொல்லிட்டீங்க, சம்மர் டைம் தனுசு ராசினருக்கு அப்படின்னு. ஹரிபிரசாத் சார் நீங்க சொல்லுங்க, துலா ராசி, விருட்சக ராசி, தனுசு ராசினருக்கான வழிபாட்டு பரிகாரங்கள்னா என்னென்ன
துளாராசியை பொறுத்தவரை பரிகாரம் அப்படின்னு சொன்னா துளசி வழிபாடு அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. பிரதானமா எப்படி நம்ம வீட்டு பூஜை அறையில தினந்தோறும் விளக்கேற்றி வழிபடுகிறோமோ அதே போல தினந்தோறும் அந்த துளசி மாடத்திலும் விளக்கேற்றி வழிபட வேண்டும் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. துளசி பூஜை என்பது பரிகாரம், அந்த துளசி இலையை சாப்பிடுவது என்பதுதான் உங்களுக்கான பிராயச்சித்தம் அப்படிங்கிறது நினைவிலே கொண்டாலே போதுமானது. அடுத்து விருச்சிக ராசியை பொறுத்தவரை எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அறுபடை வீட்டிற்கும் சென்று தரிசனம் செய்து விட்டு வாருங்கள். அடுத்து தனுர் ராசி அப்படின்னு வரும்பொழுது ரொம்ப சூப்பராகவே இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொன்னா தட்சிணாமூர்த்தி. வியாழந்தோறும் தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வந்தாலே போதுமானது. இந்த கொண்டக்கடலை மாலை அப்படிங்கிறதே நமக்குரிய பரிகாரமாக சொல்லவே இல்லை. அந்த கொண்டக்கடலையை மாலையாக போட்டு வீணாக்குவதை விட அந்த கொண்டக்கடலையே சுண்டலா செஞ்சு எடுத்துட்டு போங்கோ. அங்க போய் நைவேத்தியம் பண்ணி வரக்கூடிய பக்தர்கள் அனைவருக்கும் விநியோகம் பண்ணுங்கோ. ஏழ்மை நிலையிலே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு நோட்டு புக்கை வாங்கி தாங்க. இப்ப ஸ்கூல் திறக்க போறது இல்லையா, இந்த அகாடமிக்ல ஸ்கூல் திறக்கும், அவர்கள் படிப்பதற்கு தேவையான உதவிகளை செய்தாலே அதுவே ஆகச் சிறந்த பிராயச்சித்தமாக தனுர் ராசிக்காரர்களுக்கு அமைந்துவிடும்.
சார்? மூன்று ராசினருக்கான வழிபாட்டு பரிகாரங்களை ரொம்ப அழகாகவும் தெளிவாகவும் சொல்லியிருக்கீங்க சார். ஹரிஷ்ராமன் சார் நீங்க சொல்லுங்க, தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கு, இந்திய அளவிலும் தமிழகத்திலும் அரசியலுடைய நிலவரம் எப்படி இருக்கும்?
விஸ்வாவசு ஆண்டில் மிக முக்கியமாக ஒன்று என்னன்னா, வரக்கூடிய ஜூலை மாதமும் ஆகஸ்ட் மாதமும் எந்த அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் சரி கண்டிப்பா உடல்நிலைகள்ல கவனமா இருக்கணும். வரக்கூடிய பிப்ரவரி மாதம், அதாவது 2026 பிப்ரவரி மார்ச்ல தமிழ்நாட்டிலையும் சரி சென்ட்ரல் கவர்மெண்ட்லயும் சரி, மிக முக்கியமான அரசியல் புள்ளிகளுக்கு உடல்நிலைகள் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கூட்டி கழிச்சு பார்க்கும் பொழுது முக்கியமான மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த வருஷம் பெருசா கிடையாது. ஒரு சில மாற்றங்கள் நடக்கும். ஆனால் அடுத்த வருடம் தான் மேஜர் மாற்றங்கள் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு.
அடுத்ததாக மகர ராசியினருக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி அமைய போகுதுன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பஞ்சநாதன் சார் சொல்லுங்க, தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கு, மகர ராசிக்கு இனிமையான ஆண்டா இருக்க போதா இல்ல அவங்க கவனமா இருக்கணுமா?
இந்த விஸ்வாவசு வருஷம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய யோகத்தை கொண்டு வந்து கொடுக்க போறது. அதற்கு காரணம் இவர்களுடைய உபஜய ஸ்தானங்கள்ல கிரகங்கள் ரொம்ப அற்புதமாக அமர்ந்திருக்கு. மூணாவது ஸ்தானத்துல சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான், புதன் பகவான் 4 கிரகங்களுடைய கூட்டணி. மகர ராசியைச் சேர்ந்த கலைஞர்கள், அவர்கள் கலையுடைய எந்த பரிமாணத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, திரைப்படத்துறையைச் சேர்ந்தவர்களாக இருக்கலாம், ஓவியர்களாக இருக்கலாம், ஜோதிடர்களாக இருக்கலாம், மகர ராசியைச் சேர்ந்தவர்களாக இருக்கலாம், புதிய புதிய வாய்ப்புகள் இந்த ஆண்டு வந்து சேர ஆரம்பிச்சிடும். குறிப்பாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி வளர்ச்சி மிக அபாரமாக இருக்கும். எனக்கு போன வருஷம் அவ்வளவு வருமானமே இல்லை, இப்ப திடீர்னு என்னுடைய வாய்ப்புகள் பெறுகிறது, எனக்கு நல்ல வருமானம் பெறுகிறது அப்படின்னு சொல்ல ஆரம்பிப்பா. இவளுடைய பேச்சுக்கு பெரிய மதிப்பு மரியாதை உயரும். நல்ல பதவிகள் வந்து சேரக்கூடிய யோகம். போன வருஷம் எனக்கு நல்ல பதவி வரல அப்படின்னா இப்ப நல்ல நல்ல பதவிகள் இவர்களுக்கு வந்து சேரும். இந்த வயிறு போடும் கொஞ்சம், ஆறாம் இடத்துல குரு இருக்காருன்னா கொஞ்சம் வயிறு சேரும், கொழுப்பு சேரும். அது மட்டும் வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மட்டும் மகர ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல சிலருக்கு பிரச்சனை இருக்கும். அதாவது ஆன்லைன் மோசடியில மாட்டிக்கொள்ளக்கூடிய அமைப்பு உண்டு. விலை உயர்ந்த உங்களுடைய பணம், நகை, இந்த மாதிரி விஷயங்கள் சொல்றோம் இல்லையா, இவையெல்லாம் திருடு போவதற்கு வாய்ப்பு உண்டு. அப்ப மகர ராசிக்காரங்க அதெல்லாம் கவனமாக இருக்கணும். எல்லா விஷயத்தையும் சாதிப்பாங்க. கல்வி, வேலை வாய்ப்பு, வாழ்க்கையுடைய பொருளாதார நிலை என்று தொட்டதெல்லாம் வெற்றி. அப்படி ஒரு அற்புதத்தை அந்த உபஜயஸ்தானங்கள் அவர்களுக்கு வழங்குகின்றன. அப்படிங்கிறதுனால இது ஒரு யோகமான ஆண்டாக விஸ்வாவசு வருஷம் மகர ராசிக்காரர்களுக்கு அமைய போறது.
சார், நீங்க சொன்னதுல இருந்து ஒரு விஷயம் தெளிவாகுது. மகர ராசியினருக்கு அப்ப அனைத்து துறைகளிலும் நல்ல வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தேடி வரப்போகுதுன்னே சொல்லலாம் இல்லையா சார்?
நிச்சயமா.
பீமராஜ் ஐயர் சார், நீங்க சொல்லுங்க, இதுவரைக்கும் இருந்த கஷ்டங்கள் எப்ப தீர போகுதுன்னு நினைச்சிட்டு இருக்க கும்ப ராசியினருக்கு பிரச்சனைகள் தீர போற ஆண்டா இருக்க போதா இல்ல நன்மைகள் தேடி வர போதா இல்லையா சார்?
கும்பராசி அன்பர்களுக்கு இந்த பிரச்சனை தீரக்கூடிய ஆண்டாகத்தான் இருக்கு. அந்த ஜென்ம சனி அது வந்து உங்களுக்கு முடியறது, முடிஞ்சது, அது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அப்படி முடிஞ்சு ராகு வந்து ராசிக்குள்ள வர்றார். இந்த ஒரு விஷயம்தான் கடவுள் உங்களுக்கு வந்து செய்யக்கூடிய கருணை, கடவுள் தரக்கூடிய வரம். இப்போ ஜென்ம சனி வந்து உங்களை என்ன வாழ்க்கைன்னா என்ன பொருள்னா என்ன, சொந்தம்னா என்ன, ஆரோக்கியம்னா என்ன, நல்ல பழக்கம், வழிபாடு, பெரியவர்கள்னா என்ன, எல்லா விஷயத்தையும் தெரியப்படுத்தி விட்டது. இதன் பிறகு ராகு வந்து ராசிக்குள்ள வரும்போது இந்த படிப்பினைகள் அனுபவங்கள்னால நீங்க வந்து எடுக்கும் போதே நான் வந்து மிகப்பெரிய நிலைக்கு போகணுன்ற எண்ணத்தை கொள்ள மாட்டீர்கள். கொஞ்சம் கொஞ்சமா வளரணும், ஆனா என்னோட இலக்கு இதுதான், நான் போய் அடையணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு வரும். அதனால இந்த ஆண்டு நல்லா இருக்கும். பல காலமாக புத்திர பேரு இல்லை, செயற்கையான முறையில தான் குழந்தை கிடைக்குமா, ட்ரீட்மெண்ட் தான் போகணுமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா இந்த ஓராண்டு காலம் அந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் நீங்க ஒத்தி வைக்கலாம், தள்ளி வைக்கலாம், அதெல்லாம் தேவைப்படாது. இயற்கையான முறையிலேயே உங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். ஏழாம் இடத்துல கேதுவுடைய சஞ்சாரம் இருக்கின்றது. அதனால திருமணமானவர்கள் வாழ்க்கை துணை மீது ரொம்ப அன்பாகவும் அக்கறையோடும் கருணையோடும் இருக்க வேண்டியது அவசியமா இருக்கிறது. பிறர் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டாம். சில சமயத்துல ராகு ராசியிலிருந்து ஏழுல கேது இருக்கும்போது உங்களுடைய எண்ணங்கள் மாறி தீய வழியில போகணும்னு நினைக்கும் போது குடும்ப நபர்கள் உங்களை பாதுகாக்கக்கூடிய கவசமாக இருப்பார்கள். அதனால குடும்ப நபர்கள் வந்து மிக முக்கியமானவர்கள். தாய், தந்தை, மனைவி, குழந்தைகள், உடன் பிறந்தவர்கள், உறவினர்களோடு சேர்ந்து இருக்கக்கூடியவர்கள், பெரியப்பா சித்தப்பா அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் உங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்வார்கள். பிறர் சொல்லக்கூடியதை ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு சொன்னது ஏழாம் இடம் கேது, குடும்ப நபர் அல்லாத பிறர், அவர்கள் தான் சொல்லக்கூடியதை நீங்க கேட்கக்கூடாது. இப்படியாக குடும்பம் உங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு இடமாக உங்களுக்கு இருக்கும். ஜென்மசனி விடுதலை ஆகிவிட்டது. இந்த ஆண்டு உங்களுக்கு அற்புதமாக இருக்கும்.
பீமராஜ் ஐயர் சார், கும்ப ராசியினருக்கு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறமா எப்படி இருக்க போது, அவங்க என்னெல்லாம் பண்ணணுன்றதுக்கான நல்ல அட்வைஸையும் கொடுத்திருக்கீங்கன்னே சொல்லலாம்.